கட்டண உயர்வு அமலாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது பழைய கட்டணமே வசூல் செய்யப்பட்டு வருகிறது. சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், எதன் காரணமாக இந்த சுங்க கட்டண உயர்வானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது? தற்போது என்ன முறை பயன்படுத்தப்பட்டு வருகிறது? தொடர்பான விவரம்.
சுங்க கட்டணத்தை பொறுத்தவரை தேசிய நெடுஞ்சாலைகள் உள்ள சுங்க கட்டணத்தை இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையமானது ஆண்டுக்கு இருமுறை ஆனது உயர்த்தும். அதன்படி பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சில சுங்கச்சாவடிகள் ஏப்ரல் ஒன்னாம் தேதியும், ஒரு குறிப்பிட்ட ஒரு சுங்கச்சாவடிகள் செப்டம்பர் ஒன்னாம் தேதியும் சுங்க கட்டணமானது உயர்த்த உயர்த்தப்படுவது வழக்கமாக கொண்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் உள்ள ஏழு சுங்கச்சாவடிகள் வரும் ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்படும் என்று கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி மற்றும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த அறிவிப்பு தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்திடம் நாம் கேட்கும்போது தமிழகத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தின் ரீஜனல் ஆபீஸ், அதாவது மண்டல அலுவலகத்தின் கீழ் சென்னை, புதுச்சேரி, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட திட்ட அலகுகள், அதாவது ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்டேஷன் யூனிட் என்று திட்ட அலகுகள் இருப்பதாகவும், இந்த திட்ட அலகுகளுக்கு கீழே தான் அந்த சுங்க கட்டணங்கள் அனைத்தும் வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையமானது ஆண்டுக்கு ஒரு முறை சுங்க கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பான அறிவிப்பை அந்த திட்ட அலகுகளிடம் அளிக்கும் என்றும், அந்த திட்ட அலகுகள் அந்த நேரத்தில், அதாவது அது என்ன மாதிரியான நேரம், என்ன மாதிரியான கால அவகாசம் என்பதை முடிவு செய்து அவர்கள் அந்த சுங்க கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பாக முடிவெடுக்கும் வகையில் முடிவெடுக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தோம் என்றால் சுங்க கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பான அறிவிப்பை இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் செய்தித்தாள் வழியாக வெளியிட்டாலும் தற்போது அந்த உள்ளூரில் உள்ள சூழ்நிலைகளின் அடிப்படையில் அந்த இரண்டு திட்ட அலகுகள், அதாவது விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய இரண்டு திட்ட அலகுகள் இந்த சுங்கச்சாவடி கட்டணத்தை தற்போது உயர்த்த வேண்டாம் என்று வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அந்த உத்தரவு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் சுங்கச்சாவடி கட்டணத்தை உயர்த்துவ உயர்த்துவதற்கான விதிகளை இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் எப்போதோ வைத்துள்ளது. அந்த விதிகளின்படி உயர்த்துவது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுவார்கள். அந்த வெளியீட்டு அறிவிப்பை செயல்படுத்தும் நடைமுறையானது அந்த ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்டேஷன் யூனிட் என்று அழைக்கப்படும் திட்ட செயலாக்க அலகுகள் தான் மேற்கொள்ளும். இந்நிலையில் இந்த திட்ட செயலாக்க அலகுகள் அதாவது வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்த சுங்க கட்டண உயர்வானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே போன்று அதாவது தேர்தல் காரணமாகவும் இந்த சுங்க கட்டண உயர்வானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தலானது நடைபெறுகிறது. இதே போன்று நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலானது நடைபெறுகிறது. அந்த தேர்தலானது ஜூன் மாதம் வரை நடைபெறுகிறது. தேர்தல் காலத்தில் இந்த சுங்க கட்டணத்தை உயர்த்தினால் ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும், அது தேர்தலில் எதி எதிரொலிக்கும் என்பதால் இந்த சங்க கட்டண உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி கண்ணன். ஏப்ரல் ஒன்று முதல் சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வானது அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது தற்காலிகமாக அவை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிந்த பிறகு, அதாவது ஜூன் மாதம் சுங்க கட்டணம் உயர்த்தப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு அமலாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது பழைய கட்டணமே வசூலிக்கப்பட்டு வருகிறது. சுங்க கட்டணத்தை உயர்த்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் பல்வேறு தரப்பினர், லாரி உரிமையாளர்கள் உள்ளிட்டோர் எதிர்ப்பு தெரிவித்து வந்திருந்த சூழ்நிலையில் தற்போது சுங்க கட்டண உயர்வு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சுங்கச்சாவடிகளை முழுமையாக அகற்ற வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தி இருந்தார். இந்த சூழ்நிலையில் ஏப்ரல் ஒன்று முதல் சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வானது அமல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது அந்த கட்டண உயர்வானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிந்த பிறகு சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு. மேலும் இது தொடர்பாக மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கம் யுவராஜ் நம்ம இணைப்பில் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்டறியலாம். சார், இப்போ பார்த்தோம்னா தேர்தல் பிரச்சாரமானது தீவிரமா நடந்துட்டு இருக்கு.
ஆ
இந்த சூழ்நிலையில் தற்போது தேர்தல் முடிஞ்ச பிறகு கட்டணம் உயர்த்தப்படலாம் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கிறதா அதிகாரிகள் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. தற்காலிகமா இந்த தேர்தல் நேரத்துல மட்டும் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதன் பிறகு உயர்த்தப்படும் போது மக்களுக்கு பாதிப்பு இருக்காதா? இது எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா ப- அதாவது தொடர்ந்து இந்த டோல்கேட் வந்து முறைகேடு வந்து தொடர்ந்து நாங்க சொல்லிட்டு இருக்கோம். தேர்தல் வரும்போது நிறுத்தப்படுறது இதெல்லாம் இருக்கு. மற்ற நேரத்துல அதை எங்களால குறைக்க முடியாத, அது ஒரு தனி விங்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ மட்டும் எப்படி நிறுத்த முடிஞ்சது? ஆகவே இந்த சுங்க கட்டண உயர்வு வந்து பில்ட் ஆபரேட் டிரான்ஸ்ஃபருக்கு தான் இது வழங்கப்படும். அதாவது ஒரு ஒப்பந்ததாரருக்கு தான் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த மாதிரி five percent to ten percent increase கொடுப்பாங்க. ஏன்னா விலைவாசி உயர்வு, லேபர் உயர்வு, இதுக்காக அது ஒரு சிஸ்டம் அந்த டோல் திட்டம் உருவாக்கும் போது கொண்டு வரப்பட்டது.
ஆனால் இன்றைய சூழ்நிலையில வெறும் தமிழ்நாட்டுல ஏற்கனவே முப்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடிகள் காலாவதியானதுன்னு தமிழக அரசு சட்டசபையில தீர்மானம் ஏற்றி கடிதம் கொடுக்கப்பட்டது. மத்திய அரசு கொடுத்து இன்று இரண்டு ஆண்டுக்கு மேல ஆகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வெறும் கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு ஏன் இந்த சுங்க கட்டண உயர்வு அப்படின்னு தான் நாங்க தொடர்ந்து எதிர்த்துட்டு வரோம். இதுக்காக நேற்று தினம் முந்தா நேற்று கூட நாங்க வந்து மத்திய பிரதமருக்கு எங்க ஆல் இந்தியா மோட்டார் கடிதம் கொடுத்திருக்கு. மாநில சங்கம் நம்ம முதல்வர் சந்தித்து கோரிக்கை வைத்திருக்காங்க. ஆனா இந்த எலெக்ஷன் வரும்போது நிறுத்துறது, இப்போ இப்போ என்ன ஆகும்னா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே உயர்த்துவாங்க கண்டிப்பா. அதை ஒரு காரணம் சொல்லி பல காரணம் சொல்லி இந்த டோல் கட்டணத்துல பல முறைகேடுகள் நடந்து நடைபெற்று. ஆகவே இது வந்து எலெக்ஷனுக்காக மக்களை ஏமாத்துவதற்காக இந்த நிறுத்தி வச்சிருக்காங்கன்றதை நாங்க உணர்றோம்.
நன்றி சார், பார்வைகளை பதிவு பண்ணமைக்கு நன்றி சார்.
லாரி உரிமையாளர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.